கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 14:8. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிறதுனால கர்த்தர் அந்த தேசத்தை நம்ம கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தை நம்மை கொண்டு போய் வைப்பார். ஆமேன். இன்றைய தினத்தில் ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். இந்த நாளில் உன்னை நான் ஆசீர்வதிக்கிறதான் நான் விரும்புகிற மகளே, உன்னை நான் ஆசீர்வதிக்கத்தான் நான் திட்டமிட்டிருக்கேன். உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். உன் வேலையை நான் ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். உன் தொழிலை நான் ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கேன். அதனால் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நான் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறபடியினாலே அந்த தேசத்திலே நான் உங்களை கொண்டு போய் வைப்பேன். அது பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசம். அந்த தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த நாளில் காலை வேளையில் கர்த்தர் பேசுகிற வார்த்தை, கலங்காதே திகையாதே மகளே, நான் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன். எந்த இடத்துல மனம் கவலையோட கஷ்டத்தோடு இருக்கிறாயோ, கலங்கி நிற்கிற இடத்துல நான் உன் தலையை நான் உயர்த்துவேன். இன்றைய தினத்தில் நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் என் மேல் பிரியமாக இருக்கிறபடியினாலே பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை எனக்கு கொடுப்பார். நான் சாற்றுள்ள மகனாய் மகளாய் என்னை வாழ வைப்பார் என்று சொல்லி நன்றியோடு கூட இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.